உலக புகழ்பெற்ற சயின்டிஸ்டான ஸ்டீஃபன் ஹாக்கிங் டைம் டிராவல் பண்றவங்களுக்காகவே ரகசியமா பார்ட்டி நடத்தின கதையை பத்தி தெரியுமா? ஸ்பேஸ்ல சுத்திட்டு இருக்கக்கூடிய ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பா இருக்கட்டும், ஹபிள் டெலஸ்கோப்பா இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கூட விண்வெளியில ஒரு எக்ஸோ பிளானட்டை நம்ம கண்ணால பார்க்கவே முடியாதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? இப்போதைக்கு நம்ம என்னதான் சயின்ஸ்லேயே டெக்னாலஜில ரொம்ப வளர்ந்து இருந்தாலும் இந்த டைம் டிராவல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வெறும் கான்செப்டாவே இருக்கு. ஃபியூச்சர்ல ஒருவேளை இது பாசிபிள் ஆச்சு அப்படின்னா நம்மளால டைம் டிராவல் பண்ண முடிஞ்சிச்சுன்னா எந்தெந்த காலகட்டத்துக்குலாம் நம்மளால போக முடியும், இதுக்கு அறிவியல் பூர்வமா என்னென்ன தியரிஸ் வந்து இப்போதைக்கு சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி ஆச்சரியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை தான் முதல்ல பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. 1995 சயின்டிஸ்ட்டுங்க இந்த ஹபிள் டெலஸ்கோப்பை விண்வெளிக்கு அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த டெலஸ்கோப்போடைய லென்ஸில் ஏதாச்சும் கிராட்ச் இல்லாட்டி ஏதாச்சும் ஃபால்ட் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக அவங்க ஸ்பேஸில் ஒரு இருண்ட ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறாங்க அந்த ஹபிள் டெலஸ்கோப்பை. என்னப்பா விண்வெளியே ஒரு டார்க்கான ஒரு இடம், இருண்ட இடம் தான், இன்னும் என்ன இருண்ட இடத்த ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கிறது சரிதான். பட் இருக்கிறதுலையே நம்ம விண்வெளியில் எல்லா இடத்தையும் நம்மளால் வந்து பார்க்க முடியாது. சில இடங்களில் வெற்றிடம் மாதிரி அங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரியான சில இடங்கள் வந்து ஸ்பேஸில் இருக்கத்தான் செய்யுது. அப்படி டார்க்கஸ்ட் பிளேஸ்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி இந்த ஹபிள் டெலஸ்கோப்பை கிட்டத்தட்ட 10 நாள் வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபோக்கஸ் பண்ணது மூலமாக ஒரு இமேஜையும் அவங்க வந்து கேப்சர் பண்ணி அதை அவுட்புட்டாக எடுத்து பார்க்கும்போது சயின்டிஸ்ட்டுங்களே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இமேஜ் தான் ஹபிள் டெலஸ்கோப் மூலமாக அந்த 10 நாள் அந்த ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி அவுட்புட்டாக எடுத்த அந்த இமேஜ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேலக்சிகள் வந்து அந்த இமேஜில் வந்து பதிவாயிருக்கு. 1 இல்லை 2 இல்லை, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கேலக்சிகள் அதில் இருக்கு. இந்த இமேஜ் வந்து ஹபிள் டெலஸ்கோப் மூலமாக எடுத்ததுக்கு அப்புறம் தான் சயின்டிஸ்டுகளே முடிவு பண்ணுறாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் சயின்டிஸ்டுகளே முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம முன்னால் நினைச்ச மாதிரி நம்ம யூனிவர்ஸில் ஏதோ மில்லியன் கணக்கிலலாம் கேலக்சி இல்லைப்பா, அதெல்லாம் பில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் ஏகப்பட்ட கேலக்சிகள் இருக்கு. நம்மளோட மில்கி வே கேலக்சி மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்க மாதிரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. இது எதுக்கு இந்த மாதிரியான முடிவுக்கு வந்தாங்கன்னா, அந்த ஹபிள் டெலஸ்கோப்பை வந்து அந்த பாயிண்ட் பண்ணி அந்த ஃபோக்கஸ் பண்ணிச்சுல அந்த இடம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அப்படின்னா உங்களுடைய நகை கண் அளவு இருக்குல்ல, அந்த அளவுக்கு தான் அந்த ஃபோக்கஸே பண்ணியிருக்கு. அந்த அளவு ஃபோக்கஸ் பண்ண இடத்துல இவ்வளோ கேலக்சிகளை அது வந்து கேப்சர் பண்ணியிருக்குன்னா மொத்த மொத்த யூனிவர்ஸ்ல எவ்வளோ கேலக்சி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ அதை வச்சு தான் சயின்டிஸ்ட்களே இந்த முடிவுக்கு வந்தாங்க. இருட்டாக இருக்கக்கூடிய ஸ்பேஸில் ஒரு இடத்துல மட்டுமே இவ்வளோ கேலக்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹபிள் டெலஸ்கோப் வந்து அந்த டயத்தில் கண்டுபிடிச்சிச்சு. ஆனால் இப்போ நம்ம அதிநவீன தொழில்நுட்பத்தோடு அனுப்பியிருக்கக்கூடிய ஸ்பேஸில் அனுப்பியிருக்கக்கூடிய ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பாக இருந்தாலும் ஒரு எக்ஸோ பிளானட்டை வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஐ மீன் அது புகைப்படமோ டெலஸ்கோப்புகளுடைய கண்கள்லேயே சிக்காதான். அப்படி என்னடா ஒரு எக்ஸோ பிளானட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பூமியிலிருந்து சுமார் 750 ஒளி ஆண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ட்ரெஸ் 2b அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த எக்ஸோ பிளானட் தான். இந்த எக்ஸோ பிளானட் வந்து நம்ம சூரியன் வந்து நம்ம பூமிக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்குது இல்லையா, அந்த வெளிச்சத்தை நம்ம பூமியை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. நம்ம பூமி மட்டும் இல்லை, மற்ற எல்லா கிரகங்களும் சரி, நிலவாக இருக்கட்டும், இது எல்லாமே ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆனால் இந்த கிரகம் அதோடைய சூரியன்லேருந்து வரக்கூடிய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பண்ணுதான். எந்த அளவுக்குன்னா வெறும் 2% மட்டும்தான் அதோடைய சூரிய வெளிச்சத்தை வந்து இந்த கிரகம் ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் கம்பேர் பண்ணி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் கறி இருக்குல்ல, அடுப்பு கறி, ஸோ அது வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சத்தை விட இந்த கிரகம் வந்து அதோட சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த வெளிச்சத்தை கம்மியாக தான் வந்து வெளிப்படுத்துன்னு சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகம் வந்து ஒருவேளை வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த தரைப்பகுதி, அதாவது சர்ஃபேஸ் அப்படிங்கிறது அந்த சூரிய வெளிச்சத்தை உள்வாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தன்மையோடு இருந்திருக்கணும். இல்லைன்னா அதோடைய அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது அந்த சூரிய வெளிச்சத்தை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரியோ இல்லாட்டி அதை பிரதிபலிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான எந்த ஒரு விஷயங்களும் இந்த கிரகத்தில் இல்லாமல் இருக்கலாம். அதனால தான் இந்த கிரகம் இந்த அளவுக்கு ஒரு டார்க்கஸ்ட் பிளானட்டாக நம்மளுடைய யூனிவர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படியே நம்ம பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவுக்கு வருவோம். நிலவுக்கு கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு முன்னாடி கடைசியாக மனிதர்களை நாசா வந்து அனுப்பிச்சு வச்சது. அப்படி அனுப்பிச்சு வச்ச மனிதர்கள் எல்லாரும் போட்டிருந்த அந்த ஸ்பேஸ் சூட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒயிட் கலரில் தான் இருந்திருக்கும். நம்மள சில பேர் நினைக்கிறது அந்த ஆஸ்ட்ரோநாட்ஸ் போட்டிருந்த அந்த ட்ரெஸ் அப்படிங்கிறது ஒரு துணியில் தச்சிருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது உண்மையிலே அப்படி கிடையாது. அதோட மதிப்பு என்னன்னு தெரிஞ்சாலே நீங்கள் வாயை பொளந்துருவீங்க. அந்த அளவுக்கு அதோடைய காஸ்ட் அப்படிங்கிறது அதிகம். ஒரு ஸ்பேஸ் சூட்டோடைய விலை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க மதிப்புக்கு 150 மில்லியன் அமெரிக்க டாலர். நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1500 கோடி ரூபா வரும். ஸோ இந்த அளவுக்கு விலை ஜாஸ்தியாக இருக்கும்போது அது சாதாரண ஸ்பேஸ் சூட்டாக இருக்கும் துணியில் தைச்ச மாதிரி. ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து விண்வெளி வீரர்களுக்காக தயாரிக்கப்பட்ட பிரத்யேகமாக ஒரு ரெடி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு சூட் அது. இதை வந்து ஒரு ஸ்பேஸ் சட்டில் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அவங்களுக்காக ரெடி பண்ண மாதிரி ஒரு சின்ன ஒரு ஜெட்டு மாதிரி தான். அதில் அவ்வளோ ஸ்பெசிலிட்டி வந்து அந்த சூட்டுக்குள்ளே வந்து இருக்குது. ஏகப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் சூட்டை வந்து இப்போ நாசா வந்து அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்களாம். எதுக்காக அப்படின்னா 2026 மறுபடியும் நாசா வந்து மனிதர்களை நிலவுக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ அப்படி போகக்கூடிய மனிதர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு ஷூட்டை நம்ம ரெடி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி கிட்ட அதுக்கான ஒப்பந்தத்தை வந்து கொடுத்துருக்காங்க நாசா. ஆக்ஸயா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நிறுவனத்துக்கிட்ட தான் நாசா அந்த ஒப்பந்தத்தை பண்ணி அந்த ஸ்பேஸ் சூட்டை ரெடி பண்ணி தர சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் சூட் ரெடி ஆனதுக்கப்புறம் 2026 மனிதர்களை மறுபடியும் நிலவுக்கு நாசா அனுப்புவாங்க. நாசாக்கு போட்டியாக கூடிய சீக்கிரத்தில் ஸ்பேஸுக்கு முதல் மனிதனை இந்தியா சார்பில் அனுப்புறதுக்கும் நிலவுக்கு அனுப்புறதுக்கும் இஸ்ரோ வந்து ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் கூடிய சீக்கிரத்தில் 2030க்குள்ள சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஸ்ரோவுடைய தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எது எப்படி இருந்தாலும் புது சூட்டை தயாரித்து நாசா மறுபடியும் அவங்களுடைய நிலவு பயணத்தை தொடங்க போறாங்க. வேர்ல்டு ஃபேமஸ் சயின்டிஸ்டான ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து ஒரு ரகசியமான ஒரு பார்ட்டி நடத்தினார். அப்படி நடத்தின அந்த பார்ட்டி யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைம் டிராவலர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, கால பயணம் அப்படின்னு பண்ணவங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அவங்களுக்காகவே பிரத்யேகமாக ஒரு பார்ட்டியை ரகசியமாக வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து 2009 ஜூன் 28ஆம் தேதி நடத்தினார். இதில் பெரிய விஷயம் என்னன்னா, அந்த பார்ட்டியை நடத்திட்டு மறுநாள் தான் இப்படி ஒரு பார்ட்டியை நான் நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்டி முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பார்ட்டி சம்மந்தமான இன்விடேஷனாக இருக்கட்டும், அந்த விஷயங்கள் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பப்ளிஷே பண்ணார். அதில் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி ரகசியமாக நடத்திருக்கேன், இந்த குவாட் நேம்ஸில் இந்த இடத்துல நான் நடத்தியிருக்கேன், உங்களில் யாராச்சும் டைம் ட்ராவல் கால பயணம் செய்கிறவங்க நீங்கள் இருந்தீங்கன்னா என்னுடைய அந்த பார்ட்டியில் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணலாம், அதாவது பாஸ்டில் வந்து என்னை மீட் பண்ணிக்கோங்க, மீட் பண்ணுறதுக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் வந்து அந்த ஒரு விஷயத்த சொன்னாப்ல. பட் கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் நடத்தின அந்த ரகசிய பார்ட்டிக்கு எந்த ஒரு டைம் டிராவலர் போய் கலந்துக்கிட்டு அது சம்மந்தமான நியூஸோ ஏதாச்சும் ஒரு விஷயமோ வெளியே வந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல. கடைசி வரைக்கும் அது அப்படியே இருந்துருச்சு. ஆனால் இதில் எனக்கு இருக்கக்கூடிய பெரிய டவுட் என்னன்னா, அந்த மனுஷன் ரகசியமாக தான் நடத்திருக்காரு, அதுவும் அந்த குவாட் நேம்ஸில் வந்து இடத்த மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது யார் வந்து இவர் இந்த மாதிரி இப்படி பார்ட்டி நடத்துனான்னு தெரியாத பட்சத்தில் அவங்க எப்படி முந்தின நாள் போக முடியும்? ஆனால் அந்த மனுஷன் டைம் டிராவல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காப்ல, அது என்னன்னு தான் தெரியல. ஒருவேளை அவர் ஒருத்தர் மீட் பண்ணி, சார் நான் இந்த மாதிரி உங்களை மீட் பண்ணேன்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் வெளியில் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லைனா யாருமே வராமல் கூட இருக்கலாம். என்ன நடந்துச்சு எப்படின்னு இது வரைக்கும் தெரியாத ஒரு மர்மமாக தான் இருந்துட்டு இருக்கு. சரி, அடுத்ததாக இந்த டைம் டிராவல் அப்படிங்கிற சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக இன்னைக்கு இருக்க டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்மளால அந்த டைம் டிராவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாசிபிள் ஆக்க முடியாது தான். ஒருவேளை எதிர்காலத்தில் டைம் மிஷின் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எந்த காலகட்டத்துக்குலாம் நம்மளால அந்த டைம் டிராவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சயின்டிஸ்ட்டுங்க ஒரு ஹைப்போதிஸ் தியரியா என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் ஒரு டைம் மிஷினை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால ஃபியூச்சருக்கு மட்டும்தான் டிராவல் பண்ண முடியும், எக்காரணத்தை கொண்டும் பாஸ்ட்டுக்கு வந்து நம்மளால டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் பற்றி நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களோட ஆர்வத்தை பொறுத்து வீடியோ மேக் பண்ணுவேன். பட் ஆனால் இப்போதைக்கு சொல்கிறது ஒரு ஹைப்போதிசிஸ் தான், நம்மளால் ஃபியூச்சருக்கு மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும்ப்பா டைம் மிஷின் வந்து நம்ம உருவாக்கிட்டோம்னா, ஆனால் பாஸ்ட்டுக்கு எக்காரணத்தை கண்டி போக முடியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் கடந்த காலத்திலையும் சரி, இப்போ நடக்கக்கூடிய நிகழ்காலத்திலையும் சரி, ஏகப்பட்ட நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நம்மளை சுற்றி நடந்துட்டு தாங்க இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கே வந்து ஒரு நிமிஷம் ஓ இப்படிலாம் நடந்திருக்கோ இப்படிலாம் இருக்கோ அப்படிங்கிற ஒரு பிரமிப்பு நமக்குள்ள வரத்தான் செய்யுது. ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கும் இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ண ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணா பாருங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோ ஒரு லைக் கொடுத்து நண்பா, நீங்கள் கொடுக்க லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மற்ற வீடியோஸ் பார்க்கணும் மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.